It's great, ஒரு புது அனுபவம். ஆஹ் சங்கர் சாரும் கமல் சாரும் வந்து எந்த விதத்துலையும் ஆஹ் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற ஒரு பெரிய காம்பினேஷனாக இருக்காங்க. இதில் இருக்கிற அந்த கிளைமேக்ஸில் வர்ற ஒற்றை சைக்கிள் ஃபைட் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. It's great. இதில் என்னென்னா, இதை வந்து இந்தியன் த்ரீக்காக வெயிட் பண்ண வேண்டிய ஒரு பெரிய ஆவலை தூண்டுது.
இந்த படத்துல வந்து எங்க டைரக்டரோட சர்க்காசம், ஹியூமர் வந்து படம் ஃபுல்லா தெளிச்சிருக்காரு. அண்ட் எங்க உலக நாயகன் is like, அவர் எப்படி எப்படி சொல்றேன்னு தெரியல, அவ்வளோ பிரமிப்பா இருக்கு பார்க்கறதுக்கு. And he's done fabulous work. இந்த படத்துல எல்லாருக்குமே there's something to take home. Okay, the cast is beautiful, amazing cast. Everyone has done so well. Okay, எனக்கு எனக்காக சொல்ல வர சின்ன கதாபாத்திரம், ஆஹ், படம் பார்த்துருக்கேன், தேவியில படம் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ யாரோ சொன்னாங்க ரேணுகா, ஓகே, அவங்க நடிச்சிருக்காங்க, ஒரு சின்ன ரோல் தான். அவங்க வந்து பிரியா பவானி சங்கரோட அம்மா. படம் அவங்க சீன் முடியும் போதே கை தட்டுறாங்க. So I think is excellent. And என்னோட பெரிய சந்தோஷம் என்னன்னா, அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் is amazing.
ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஒரு யூஸ்வல் சங்கர் படம் அந்த மாதிரி அந்த பிரம்மாண்டங்கள் இருக்குது. கமல் சார் கேரக்டர் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சித்தார்த் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஓவராலாக படம் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபைட் சீக்வன்ஸு, சேஸ் சீக்வன்ஸும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கிராஃபிக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. Good film, thank you.
உலக தமிழ் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னோட மிகப்பெரிய வணக்கம். இந்தியன் டூல நான் தம்பேஷ்னு ரோல் பண்ணியிருக்கேன். அதனால இந்த படம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டேன். நான் இப்போ தான் நைன் ஓ கிளாக் ஷோ பார்த்துட்டு இங்கே வந்திருக்கேன். இந்த படத்தோட ஒரு ஆடியன்ஸாக தான் அந்த படத்தை பார்த்தேன். இந்த படத்தில் வந்து எங்கள் டைரக்டரோட சர்க்காசம், ஹியூமர் வந்து படம் ஃபுல்லாக தெளிச்சிருக்காரு. அண்ட் எங்கள் உலக நாயகன் is like, அவர் எப்படி எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது பார்க்கறதுக்கு. And he's done fabulous work. இந்த படத்தில் எல்லாருக்குமே there's something to take home. Okay, the cast is beautiful, amazing cast. Everyone has done so well. Okay, எனக்கு எனக்காக சொல்ல வர சின்ன கதாபாத்திரம், ஆஹ், படம் பார்த்துருக்கேன், தேவியில படம் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ யாரோ சொன்னாங்க ரேணுகா, ஓகே, அவங்க நடிச்சிருக்காங்க, ஒரு சின்ன ரோல் தான். அவங்க வந்து பிரியா பவானி சங்கரோட அம்மா. படம் அவங்க சீன் முடியும் போதே கை தட்டுறாங்க. So I think is excellent. And என்னோட பெரிய சந்தோஷம் என்னன்னா, அனிருத்தோட background score is amazing. Okay, படம் பா பாட்டு கேட்டீங்க, இப்போ அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி இருக்காங்க வந்து கண்டிப்பாக படம் பாருங்க. And thank you so much for all the media for every support you given us for Indian two. இது வந்து அஹ், எப்படி சொல்றது, I'm very very happy. So take this as my personal thanks to everyone. ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for covering us. Okay, please watch Indian two.
வணக்கம். இந்தியன் டூ படம் பார்த்து வரேன். ரொம்ப பிரமாதமாக எடுத்திருக்காங்க. ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஒரு யூஸ்வல் சங்கர் படம் அந்த மாதிரி அந்த பிரம்மாண்டங்கள் இருக்குது. கமல் சார் கேரக்டர் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சித்தார்த் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஓவராலாக படம் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபைட் சீக்வன்ஸு, சேஸ் சீக்வன்ஸும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கிராஃபிக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. Good film, thank you. Indian ஒன்று வந்து ஒரு கமல் சார் மட்டுமே இல்லை, இந்தியன் டூவில் இப்போ நிறைய பேர் இருக்காங்க இந்த கேரக்டர்ஸ். Thank you.
வணக்கம். இப்போதான் இந்தியன் டூ பார்த்துட்டு வந்திருக்கேன். It's great, ஒரு புது அனுபவம். ஆஹ் சங்கர் சாரும் கமல் சாரும் வந்து எந்த விதத்துலையும் ஆஹ் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற ஒரு பெரிய காம்பினேஷனாக இருக்காங்க. இதில் இருக்கிற அந்த கிளைமேக்ஸில் வர்ற ஒற்றை சைக்கிள் ஃபைட் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. It's great. இதில் என்னென்னா, இதை வந்து இந்தியன் த்ரீக்காக வெயிட் பண்ண வேண்டிய ஒரு பெரிய ஆவலை தூண்டுது. இந்த படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், அடுத்த முறை ஊழலை பேசுறாங்க, ஊழலை பத்தி பேசுறாங்க, என்னென்ன பேசுறாங்க?